எவ்வளவு ப்ரீமியமா இருக்கு பாருங்க. எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா நல்லா மேட் ஃபினிஷா. இப்ப இதை ஓபன் பண்ணிடலாம். பாருங்க எப்படி இப்படி ஈஸியா மாத்திக்கலாம். ஃப்ரண்ட் கேமரா இப்படி டச்ல நல்லா இருக்குல்ல?
ஜூம் பண்ணி பாருங்க.
இதோ பாருங்க, இப்ப நான் சூம் பண்ணி காட்டுறேன். அது எந்த அளவுக்கு பதிவு பண்ணுது பாருங்க.
ரோடு ரோடு
பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க, எந்த அளவுக்கு பதிவு பண்ணி போட்டோ எடுத்துப்பேன்.
இமேஜ் இமேஜ் எடுத்து பாருங்க.
இந்த பாருங்க எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குது, சூப்பரா இருக்கு. இதுல போ இந்த பாருங்க போர்ட்ரேட் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஆனா பிரீமியமா இருக்குல்ல போனு.
என்ன விலை?
நிறைய ஃபியூச்சர் டைரக்டர்ஸ் வியூன்னு ஒரு வியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
பாடி ஓ, நீ கேட்ட போனாடா அது.
ரெண்டு பேக் மூணுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
மூணு இது யூஸ் பண்ணிக்கலாமா? சூப்பர்.
முப்பதாயிரம்.
இப்ப பாத்துடலாமா? Thank you. இப்ப பார்த்தது
இப்போ வி டுவெண்ட்டி நைன் பார்க்க போகிறோம். எவ்வளோ ப்ரீமியம் ஃபினிஷாக இருக்குது.
ஃபினிஷா இருக்கு பாருங்க போனு. ப்ளூ கலர் ஹிமாலயன் ப்ளூ இருக்கா?
ஆ இருக்கு.
இது ரெட் கலரு. இப்போதைக்கு எஸ்பிடிக்கு ரெட் கலர் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம இதை ஓபன் பண்ணிடலாம். இந்த பாருங்க எவ்வளவு எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க கேமரா குவாலிட்டி. போர்ட்ரேட் கூட இருக்கு. இப்போ நான் ஏன் போர்ட்ரேட் கூட காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்லா இருக்குல்ல? விவோ போன்ஸ் இருக்கு. எக்ஸ் எக்ஸ் வந்திருக்கும் போல இருக்கு. இதான் ஓ V twenty nine V twenty nine இதான்.
நைன்டி சீரிஸ் தான் வரும்.
ஓ போன் அது
ரெனோ இருக்கு, ஓப்போ
இதோட விலை என்னம்மா சொன்னாங்க?
இதோட விலை வந்து முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்.
முப்பத்தி மூணாயிரம் ரூபா.
உங்க ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போ நம்ம டிவியின் உலகத்தை பார்க்க போகிறோம். இல்லை கடலை உலகமா என்னன்னு தெரில. அறுபத்தஞ்சு டிவி, அறுபத்தஞ்சு inch T V, Sony T V, Panasonic T V, L G T V, Samsung T V, எல்லா டிவியும் இருக்குது. எல்லாம் அறுபத்தஞ்சு inch T V, forty three inch T V இருக்குது, fifty fifty five inch T V இருக்குது. அப்புறம் ஐயா நம்ம சோனியை பார்த்தீங்களா? சிக்னல் இல்லை போல் இருக்கு, ஆனால் பார்த்துக்கலாம் நம்ம.
வைக்க முடியாது.
ஏண்டி நம்ம சோகேஸ்ல இது பத்துமாடி?
இப்படி வாங்க, நம்ம டிவிக்கு ஏத்த மாதிரி இங்க இருக்கும்.
அதுவும்.
வாங்க, இது பாரு.
என்ன பிரேமாமா, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கா? சூப்பராக இருக்கும் போல் இருக்கு.
இருக்கு சோஃபாலா.
ஒன்னே கால் லட்சமா எல்லாம் வாங்கி கொள்ள. இந்த அது இது இது
அந்த மூணு இதுல வந்து இந்த இந்த மூணு
அதெல்லாம் இது வந்து ஒன்னே கால் லட்சமா இந்த சோஃபா. இந்த மாதிரி இந்த இந்த இதோட வந்து எழுபத்தி ரெண்டாயிரம். சத்தமா சரி சரி சத்தம் சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இதெல்லாம் விலை கேட்கணும். இப்ப நம்ம சோனி டிவி நம்ம ஷோகேஸ்குள்ள எதுமா கரெக்டா இருக்கும் அளவு எனக்கு மறந்து போச்சு.
எல்லாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ மாடல் தான்.
அப்படியே செட் ஆயிருக்கும்.
அது குடு.
சோ வந்துட்டு
இது எல்லாமே two thousand twenty three
பைக் வாங்கிட்டான்.
இந்த
model T Vs இருக்கு இங்க பாருங்க. நிறைய டிவிஸ் ஃபோர்ட்டி த்ரீ இன்ச்சு. இதெல்லாம் ஃபோர்ட்டி த்ரீ இன்ச்சு பிரேமாமா.
ஃபோர்ட்டி த்ரீயா நம்மளது வந்து அதுவும் மேல இல்லையே.
தேவை சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சு. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய இன்ச்சு, சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சு. ஒவ்வொன்றும் குரூப் குரூப்பா வச்சிருக்காங்க.
அவங்க கீழே அந்த கேப் அப்படியே ஃபுல்லா அப்படியே செட் ஆயிடும்.
ஃபிஃப்டி ஃபைவ்
இந்த கவர் நம்மளது டிவி சின்னதா இருக்குல்ல, அந்த இடம் காலி இடம்.
பாருங்க எவ்வளவு பெருசுக்கு இருக்கு பாருங்க. இவ்வளவு பெரிய டிவி எவ்வளவு ரூபா?
சிக்ஸ்டி ஃபைவ் தான் நம்மளது கூட இல்ல, நாற்பத்தஞ்சா இருக்கும் நம்மளுது.
சூப்பர் டிவி வந்து எல்இடி டிவி தான்.
இங்க இருக்கிறது எல்லாமே பெரிய டிவி ஆயிடுச்சு.
இஎம்ஐ வந்து ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழாயிரம் வட்டி, ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறா?
ஏய் விலைய எங்க போட்டு? ஆஹா ஆ எட்நூத்தி எண்பது.
இஎம்ஐக்கு வந்து ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. எல்ஜி டிவி இந்த பாருங்க, எந்த அளவுக்கு குவாலிட்டி.
பொங்கல் விற்பனை ரூபாயா
ஆ எவ்வளவு பெரிய டிவி பாருங்க. கூகுள் டிவி தான், நல்லா இருக்கு.
கட்ட முடியுமா நம்மளால?
எவ்வளவு விலைன்னு போடல கீழே.
எட்டாயிரம் மாசம் மாசம் எத்தனை மாசம் கட்டணும்னு தெரியல.
இது வந்து நம்ம சாம்சங் ஐயாத்த.
கணக்கு போட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வருதா?
இது பத்தாயிரம் ரூபாய்க்கு இஎம்ஐ. எல்ஜி யூஹெச்டி ஏஐ டிக்கு இது வந்து ஒரு ஆறாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா கட்டணும் மாசம் மாசம்.
ரெண்டு வருஷத்துக்கு கட்டணும். அப்படியே பாக்குறேன் ஏமா அப்படியே போகுதுமா உடம்பு வேலை எனக்கே தெரியும்.
எல்லாம் பொங்கல் ஆஃபர் தான். கீழே பார்த்தா அவ்வளவு ஸ்பீக்கர்ஸ் இருக்கு டிவிக்கு.
அப்படி போச்சுன்ற ஒன்று செஞ்சு கேட்டா மறுபடியும் மயக்கம் வரும்.
இந்த பாருங்க, டிவி ரிமோட் இருக்கு, ஸ்பீக்கர்ஸ் இருக்கு, நிறைய இருக்குங்க. இந்த பாருங்க, ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சோனியோட.
மயக்கமே இல்ல, விறுவிறுலாம் சுத்தல, உடம்பு தானா சாயுது.
நம்மளா எல்லாத்தையும் பாரு அன்பாக்ஸ் பண்ணலாம். பாருங்க எவ்வளவு டிவி இருக்கு பாருங்க.
என்ன போனுதான் நீங்க பார்த்து
இந்த பாருங்க கூகுள் டிவி,
அங்கதான் அங்கதான் நான் அவங்ககிட்டே போய் இந்த இருபத்தி நாலு இருபது பவுன் நான்
ஹையர் டிவி, ஹையரோட ஹையர்ல வந்து எல்லாத்தையும் செட்டா காட்டியிருக்காங்க பாருங்க.
இருபது
ஓலட் டிவி, ஓலட் டிவி, கியூலட் டிவின்னு ரெண்டு இருக்கு பாருங்க.
இவர்தான் பார்த்தது.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோராவா? என்னமா வாஷிங் மிஷின்லாம் இருக்கு
ஏசி நம்மளுக்கு ஏசி தேவையில்லை, வாங்கி ஏசி இது பாருங்க.
பாருங்க. எவ்வளவு வாஷிங் மிஷின் இந்த பாருங்க, எவ்வளவு வாஷிங் மிஷின்
ஆஹ் அவ்வளவுதான். அவனை அப்படியே கவர் பண்ணு, கிருஷ்ணனை கவர் பண்ணு.
இந்த பாருங்க. இது வந்து என்ன இது ஹையர் கம்பெனி.
ஏன் கிருஷ்ணன் பண்ண பையன் சொல்றது ஆஹ் பையனோட சேர்த்து உயரம்.
இது என்ன தெரியல. ஆஹ் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா இஎம்ஐ. இது இது நமக்கு தேவையில்ல. அஞ்சு ஸ்டார் வாங்கியிருக்குங்க. இது பாருங்க, five star எல்லாமே ஃபைவ் ஸ்டாராவே இருக்கு.
ஆ five star five star Current நல்லா கரண்ட்டை நல்லா மிச்சப்படுத்தும்பா.
ஆமா ஆமா, இந்த மாதிரி இது வந்து பாஸ்க்கு, இதுவும் நல்ல கம்பெனி தான், கேள்விப்பட்டிருக்கேன் நிறையா.
ஆ
இஎம்ஐ வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ஆனா வந்து விலை வந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு. இஎம்ஐ ரெண்டாயிரத்தி முந்நூறு மாசம் மாசம்.
ஆ ஆ இது இது என்ன விலை?
பொங்கல் ஆஃபர் எல்லாம். எதுமா?
இது
இதுதான் இப்ப சொல்ற ஐஎஃப்பி ரெண்டாயிரத்தி எழுநூறு.
ஆ சரி சரி. ஆ
இது ஹையர்மா முப்பத்தஞ்சாயிரம் ரூபா.
ம் சரி சரி சரி. இப்படி திறந்து ஓ ஆ
இஎம்ஐ முப்பத்தஞ்சாயிரம் ரூபா, நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் இது.
இது இதுவும் ஐஎஃப்பி.
பையனோட சேர்த்து தான் எடுக்கணும்.
இது சாம்சங்.
ஆ, அதை காட்டிட்டு அவன் பேசுறப்ப டக்குன்னு சாச்சு.
பாருங்க, இது Samsung digital inverter seven K G, எழுபது கே ஏழு K G.
Samsung
Two year guarantee பா, டுவெண்ட்டி த்ரீ இயர் ரியலபிலிட்டி, twenty year warranty பா, two year complete machine machine ஃபுல்லா டூ இயர் வாரண்டி தராங்க.
ஆ ஆ
இருபது வருஷம் கேரண்டி மோட்டருக்கு தராங்கப்பா. Digital inverter motor.
super Super. என்ன விலை?
விலை வந்து
மூவாயிரத்தி முந்நூற்றம்பது, நாற்பத்தாறாயிரம்
ஆ நாற்பத்தாறாயிரம். இஎம்ஐ மூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது
மாசம்.
ஆமா, இது சாம்சங். இதுவும் சாம்சங் எக்கோ பபுள்னு ஒரு.
சரி, இதை விட்டுட்டு இதை வந்து பாரு, ஃபுல் ஸ்டீமா இருக்கு. ஸ்டீல், Full steel.
இது எல்ஜி. LG இந்த பாருங்க, ஃபுல் ஸ்டீல் எல்ஜி சொல்ற பாருங்க.
ம்
இதோட விலை அறுபத்தி நா அறுபத்தி அஞ்சாயிரம்.
ஆ
இஎம்ஐ வந்து நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாய்.
ம்
எல்ஜி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும் போல் இருக்கு.
ஆ
True screen, sparkling clean dishes, less water spots. புரியல நம்மளுக்கு.
சரி, பரவாயில்லவா?
இந்த பாருப்பா, இங்க வந்து எல்ஜியோட திங்க்னு ஏதோ ஒண்ணு. எப்படி டிசைனா இருக்கு பாருப்பா எல்ஜி.
நல்லா இருக்கு.
இதோட விலை வந்து தொ- தொண்ணூத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
சரி வா
கிஃப்ட்.
வா வா, அப்படியே வா, வாங்க.
அதே மாதிரிதான் இங்கேயும் இருக்கு.
ஃபுல்லா வெள்ளமா வாஷிங் மிஷின் தான். இந்த இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு பாரு.
இங்க யாருப்பா ஏசி?
இதுல போ ரெண்டு இடமா எடுத்து எடுத்து வைப்பாங்களா அந்த மாதிரி சும்மா மாடல மட்டும். ஆ super super.
Panasonic ten year guarantee on compressor மா. இஎம்ஐ வந்து ஐயாயிரத்தி எண்பத்தி ஐம்பதுமா. அம்மா, வந்து பாருமா. ஏம்மா, அம்மா, இந்த பாரு.
ம் ம் ஒரு லட்சத்து ஒரு லட்சத்தை தாண்டுது.
பாருங்க, இப்படிதான் இருக்கும். சூப்பரா இருக்கு பாருமா இது.
என்ன விலை?
ஆ, விலையா இரு பாக்குறேன். தொண்ணூ தொள்ளா ninety thousand.
Ninety Ninety ninety.
Ninety K. E M I வந்து ஐயாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் மாசம் மாசம் இதுக்கு.
ஆ சூப்பரா இருக்கு.
இது எல்ஜியோடது.
ஹலோ, இந்த மாதிரி தான் நான் ஆசைப்பட்டுருந்தேன்.
ஃபோர் டோர்.
இந்த மாதிரி தான் வாங்கணும்னு தான் அது அவசரம். Double door.
எத்தனை ஸ்டார் வாங்கியிருக்கு?
இதா ஸ்டார் போடலையே.
ஸ்டார் ரேட்டிங் கார்டு இருக்குது.
பத்து வருஷம் வேற.
ஏசி எல்ஜியோட ஏஐ திங்க்.
இது திறக்க. ஆ, இது சீல் வச்சிருக்காங்க.
ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் இஎம்ஐ வந்து ஏழாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுமா. பாரு, எப்படி இருக்கு பாரு.
விடுமா.
நான் கூட ஃபோர் டோர் நினைச்சா ரெண்டு ரெண்டு டோர் தான். பார்த்தா அந்த மாதிரி டிசைனா இருக்குல்ல.
ஆனா அதை விட இது காஸ்ட்லியா இருக்கு.
ஆமா, நிறைய இருக்கும் போல இருக்கு.
இந்த பாக்ஸ் எல்லாம் பெருசா இருக்குதா?
ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஹலோ, பாக்ஸ் எல்லாம் வருமா? எவ்வளவு இதா இருக்கு.
ஆமா, நல்லா இருக்குவா.
சரியான அகலம் இருக்கு. நல்லா ஜாஸ்தியா இருக்கு.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கோட்டிங் மாதிரி இருக்குல்ல.
ம்.
ஏசி உலகம்.
வீனஸ் தான் தாத்தா வாங்குவாரு எப்பயுமே.
ஓ, வீனஸ் நல்ல கம்பெனியா?
அது நல்ல கம்பெனிக்கா. அப்ப தாத்தா ஃபர்ஸ்ட் லிஸ்ட் வாங்கினதே வீனஸ் தான்.
ஒரு லட்சம்
ரொம்ப வருஷம் உழைச்சது. ஃபைவ் ஸ்டார்.
பன்னெண்டாயிரம் அது.
பதினோராயிரத்தி எட்நூறு ரூபா போட்டிருக்காங்க.
ஓ
ரொம்ப பெருசு நமக்கு தேவையில்லை, நம்ம வீட்டுல இருக்கிறது நார்மல் தானே.
அம்மா இந்த மாதிரி இங்கேயும் ஃப்ரிட்ஜ் இருக்கு மாமா, கிளாஸ்மா.
எல்லா கம்பெனிலையும் ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்காங்க. ஹையர்
அம்மா இது ஃபேனா?
ஆறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு. அனு ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி நூத்தி எண்பத்தஞ்சு.
எவ்வளவு பெருசு இருக்கு பாரு பாரு. இந்த மாதிரி
வேடிக்கை இருக்கு. இதெல்லாம் வாங்கினா பாக்குறதுக்கு வீட்டுக்கு வர்றவங்களே இதை தான் பார்ப்பாங்க ஃபர்ஸ்ட்.
அம்மா இந்த மாதிரி இது ஃப்ரீசர்.
வீட்டுக்கு வர வரமுறை என்ன பண்ணுவாங்க, ஏய் சூப்பரா இருக்கு இந்த ஃப்ரிட்ஜ், எங்க வாங்குனீங்க?
அதான் கிளாஸியா இருக்குல்ல.
ஆஹ் கிளாஸ்
விலை எவ்வளவுன்னு தெரியலையே.
விலை போடலையப்பா, இதோ போட்டிருக்காங்கப்பா.
புதுசா வந்திருக்கோம். இது ஹையர், இது ஹையர்
எண்பத்தி இது எண்பத்தோராயிரமா நகரு.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரி தானே
ஆமா, எண்பத்தி ஒரு ஒண்ணு. இதுவும் நல்லா இருக்கு. வெறும்
நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்ல அது?
டிராவு. ஆமாப்பா, டிராவு சூப்பர். என்ன
திறந்து கட்டலாம் அது இதுக்கு.
காய்கறி வைக்கிறது அது. சைஸ் நல்லா விசாலமா இருக்கு, பெருசா இருக்கு,
ஆமாமா.
கியூட்டா இருக்கு.
இங்க ஒரு சாம்சங் இருக்குப்பா, ரெண்டு ஸ்டார் வாங்கியிருக்கு.
பாக்ஸ் எல்லாம் நல்லா அகலம். இங்க பாருங்க எவ்வளவு அகலமா இருக்கு, ஹெவியாவும் இருக்கு.
என்ன பிரேமாமா ரெண்டு செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி ஏதோ ஃப்ரீசர் மாதிரி.
பீஸ் எல்லாம் ஹெவியா இருக்கு.
இது ரெண்டு ஸ்டார். வேற இரு இரு பைக் இல்ல, பைக் இல்ல, பைக் இல்ல.
நீங்க அந்த இதை மட்டும் செட் ஆயிடுத்து அப்படியே. இல்ல இல்ல, இது ஃபுல்லா அப்படியே செட் ஆயிடுச்சு.
இது என்னதுப்பா?
எல்லாம் அது ஆஹ் ஆயிரத்தி ஆஃபர் பிரைஸ் வந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் பொங்கலுக்காக.
பிரஸ்டேஜ் பட்டர்ஃப்ளை. இது பிரஸ்டேஜ்.
ஆயிரத்தி ஐநூத்தி ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் இது. ஆஃபர் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இதுல விலை போடல.
என்னப்பா அதே மாதிரி புள்ளி புள்ளியா ஒண்ணுத்துல பார்த்தோம்ல.
அது இன்டெக்ஸ் இன்டெக்ஸ்ல வைக்கிறது, கரண்ட் அடுப்புல வைக்கிறோம்ல,
இந்த மாதிரி பா, நல்லா சூப்பரா இருக்குமா.
நல்லா இருக்கும். இது
நான்ஸ்டிக்கா? நான்ஸ்டிக்
நான்ஸ்டிக் நான்ஸ்டிக். இதெல்லாம் என்ன
பட்டர்ஃப்ளை தான்.
பையன்
அதனால எப்படி எப்படிப்பா என்ன விலை போட்டிருக்கு?
இதுவா?
விலையை காணுங்க. எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு.
இது என்ன பிரேமாமா குக்கரா இருக்கு? இது என்ன இட்லி பாட்டு?
இது மாதிரி சரிப்பட்டு வராது நமக்கு.
இது என்னதுவா?
எல்லாமே அதே தான். அந்த கம்பி வச்சதே வாங்கக்கூடாது.
எனக்கு பிடிக்கல, உனக்கு எடுக்க முடியல சரியா.
ஆ மா எடுக்க முடியல ஒண்ணு பார்க்க நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டு வாங்கணும்னு வச்சுக்கோ. மாவளம் ரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய் இது.
தனியா இருக்குது.
அப்புறம் அல்ட்ரா ultra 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 cooker நல்லா இருக்கும்.
என்ன அல்ட்ரா இது?
கம்பெனி செம கம்பெனி. என்ன விலையே காணுங்க.
எல்லாம் உனக்கு தெரியும்.
ரெண்டாயிரத்தி தொண்ணூறு.
மூவாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வாங்கி
இல்ல ஆ ஆஃபர் வந்து
இந்த பாருங்க. இது என்னதுவா?
குக்கர்
குக்கர். இது மூணு பேர் ஸ்டீமர் மாதிரியா?
அது அடியில இருக்கும். ஆமா ஆமா, அது ஸ்டீமர் இல்ல, அதை வச்சு அது மேல பாத்திரத்தை வைக்கணும்.
ஓ நல்லா இருக்கே.
என்ன விலை? விலை விலை வந்து மூவாயிரத்தி நானூறு. ஆமா நல்லா இருக்கு. பால் காய்ச்சலாம் எல்லாம் பண்ணலாம் பாரு. கழுவுறது ரொம்ப ஈஸி. இதுல தண்ணி படாம நம்ம இந்த பக்கம் மட்டும் கழுவிக்கலாம்.
அம்மா நல்லா இருக்காமா அது?
ஒரு இடத்துல செட்டுலாம், அவ்வளவுதான்.
இத உள்ள வச்சிரு.
இது முட்டை வைக்கிறதுக்கு இதை இதை வச்சு இதுல முட்டை வச்சுக்கலாம். ஒரு பால் காய்ச்சிக்கலாம். ஒரு எப்பயும் சுடு தண்ணி போட்டுக்கலாம். நம்ம இஷ்டம், நிறைய பண்ணலாம். இதுல ஒரு பாயாசம் வைக்கலாம். கர ஒரு வீட்டுல ஒரு கேஸ் இல்லை அவசரத்துக்கு ஒரு காஃபி போட்டுக்கலாம், டீ போட்டுக்கலாம்.
கிளாஸ் லிட், கிளாஸ் லிட்டுமா?
ம் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு தேவையில்ல.
ம் ஆ
அடி மாடல் இது அஞ்சரை லிட்டர் இது ஆயிரத்தி அறநூறுபா.
ம் ஆயிரத்தி அறுநூறு ரூபாயாமா?
நல்லா இருக்கு. ஆமாம்மா, முட்டை வைக்கிறது ஆ அதெல்லாம் இருக்கு செட்டா.
ஓ ஸ்டீமர் மாதிரி.
ஆ ஆ விலை பரவாயில்ல. விலை வந்து இது ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு.
ஆமா
பொங்கல் ஆஃபருக்காக ஆயிரத்தி அறநூறு ரூபாய் இருக்கு.
காட்டுமா மக்களுக்கு.
ரெண்டாயிரத்தி எட்டுநூறு.
ஆ
நல்லா ஹெவியா இருக்கு. ஈஸியான ஒரு ரொம்ப ஸ்பீடு. ஆ போடுறதும் ஈஸியா இருக்கு. ரொம்ப நல்ல. உனக்கு கேட்டேன்ல, நீ கூட அங்கே மகாராஜால பார்த்தியே, அப்புறம் வாங்கிக்கலாமா? நல்ல ஒரு ரெண்டு மிளகு போட்டினா கூட இது வந்து அடிச்சு கொடுத்துரும்.
ஆ சாப் பண்ணிரும்.
பெரிய டப்பா இருக்குல்லமா, இதுல குட்டியா நீ வந்து ஒரு மிளகு இதுல போட்டாலும் அதை பவுடர் பண்ணி கொடுக்குற ஒரு இது.
சாப் மிக்ஸ் பண்ணிரும், மிக்சர் மாதிரி. ஆ
அதுதான் மிக்சியை விட.
எவ்வளவு ரூபா?
அதான் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்.
இதோ இந்த புல்லட்டோட சேர்த்து.
பெருசா நல்லா இருக்கு.
பிரீத்தியா?
ஆ இது வேணா நம்ம வந்து நாளைக்கு வாங்கிக்கலாம்.
இல்ல
இது
ஏம்மா என்ன ஒரு பிரியார்னு மினிமம்ல நிறைய கம்பெனி இருக்கு போல இருக்குமா? டஸ்கர்னு இருக்கு, விக்டார்னு இருக்கு, கிறிஸ்டோ பிரீத்தியில ஒண்ணு இருக்குமே, சோடியா.
ஆ பட்டர்ஃப்ளை
பிரீத்தி சோடியாவை காணோம் ஆள.
சௌபாக்கியா கிரைண்டர்ஸ் எல்லாம் சரி.
இது ஃபுல்லா ஆ
பேக்கு விலை போடல.
ஓ, மைக்ரோவேவ் ஓவன் எல்ஜியோட எவ்வளவு ரூபான்னு போடலையே. இதுக்கு போட்டிருக்கு, ஹையருக்கு போட்டிருக்கு.
பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஹையர்.
பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம வாங்கிக்கலாம் ஆஃபர் பிரைஸ்.
ஆமா,
நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு போல இருக்கு.
உங்களுக்காக ஐநூறு ரூபாய் தள்ளிக்கிட்டு. ம் அதான் அதுல தகுந்த மாதிரி பண்ணும்.
இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ், ஆயில் ஃப்ரீ குக்கிங், ஸ்டெவ்வு, எல்லா ஸ்டெவ்வு.
நம்ம வீட்டுல
சின்னி
சிம்னி சிம்னி வந்து மறுபடியும் நம்ம செய்ய முடியாது.
பிரீத்தியில வைக்கணும்னு நினைச்சிச்சு, பிரீத்தியில வைக்கணும்னு.
இது ஒண்ணுதான் நான் ஏமாந்தது, கேஸ்க்கு மேல வைக்க.
இதோ இருக்கு பிரீத்தி, பிரீத்தி அல்கார்
ஒரு இருபதாயிரம் தான், ரொம்ப பெரிய விலையில. இருபதுல இருந்து இருபத்தஞ்சு ரூபாக்குள்ள.
பதினேழாயிரம் ரூபாய்க்கு வா வா. இந்த மாதிரி பதினேழாயிரம் ரூபா.
ஆஹ் இருப்பேன். இல்ல இல்ல அது கொஞ்சம் நடுத்தரமா இருக்கணும். இருபத்தி நாலு ஐநூறு இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியா எடுத்தாதான் பிரீத்தி நல்ல கம்பெனி.
இந்த மாதிரி அம்மா, இந்த மாதிரி விடியம் டஸ்கர்.
ஆ எவ்வளவு பெரிய ஸ்டவ்வா? ஆஹ் இதுதான்டா நல்லா இருக்கு, இதுதான்டா நல்லா இருக்கு.
இதுவும் இதுவும் டஸ்கர்.
இதை வந்து நான் இதுல கூட பார்த்தேன், ஸ்ரீகிருஷ்ணால.
ஆனா இந்த விடியமோட கம்பெனி தான் விடியம் டஸ்கர்.
ஆமா, விடியமும் இது பிரீத்தியும் ஒண்ணுதான்ப்பா, ஒரு கம்பெனிக்காரவங்க தான்.
ஆ
பதினோராயிரத்தி அறுநூத்தி எட்டு. இதுதான் நல்லா இருக்கு, இதுதான் நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கா?
இந்த நாலு இடத்துல நமக்கு தேவையில்லை, பிடிச்சிருக்கு.
சைட்ல ஸ்டீல் வேற, துரு பிடிக்காது.
ஆஹ் இந்த அந்த மாடல் அப்படி இல்லாதனால
ஆனா நம்ம வீட்டுல கிளாஸ்ல ஒண்ணு இருக்கேப்பா.
விலைய அது ஒண்ணு இருக்கு. இப்பதான் நான் வாங்கி கொடுத்தேன்.
பிரீத்தி பிரீத்தி கம்பெனி தான்.
பதினொன்னு அறுநூத்தி இருபது, பதினோராயிரம்.
ரெண்டு மூணு வருஷம் ஆகுது அது வாங்கி. இந்த மாதிரி இப்ப சின்ன ஃப்ரிட்ஜ் விட்ரேஜ்.
அதெல்லாம் நம்ம சரி, ஓகே, கொஞ்சம் ஆஃப்.
அம்மா, நீ உள்ள வாயேன்.
அதுக்குதான் ஆறு மணிக்கு கிளம்பணும்.
அம்மா உள்ள வாமா. நான் ஒரு சோஃபா காட்டணும்னு நினைச்சேன் உன்கிட்ட. நீ வாயேன் அம்மா.
ஏய் ஆடுது ஊஞ்சல் மாதிரி.
நல்லா ரிலாக்ஸா இருக்கு, மசாஜ் சேர் மாதிரி படுத்துக்கோ.
இருக்குது.
நல்லா இருக்குல்லம்மா? இருக்குமா? நல்லா இருக்குல்ல உனக்கு ரிலாக்ஸா?
ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மெத்தையை பார்த்தலாம், கட்டில் மெத்தையில பார்க்கலாம்.
மெத்த நாற்பத்தோராயிரம் ரூபாய் வந்து ஆஃபர் பிரைஸ் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூறு.
இது ஆறு அடி இதா? ஆறு அடி கணக்கு எவ்வளவு?
ஆமா, ஆறுக்கு ஆறு.
ஆறரைக்கு ஆறு.
ம் கொஞ்சம் டைட்டா தான் இருக்கு கட்டிலு.
மெத்தைன்னு சொல்லு.
அதான்
இதுப்பா
நாற்பது நான் ஐநூறு.
அம்மா, இது கொஞ்சம் அமுங்குதுமா பெட்.
இது நல்லா இருக்கு.
காசுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கு பொருள்.
ஸ்டோரேஜ் கார்டு
ஆ உள்ள டிராவல் இருக்கு.
ஆ டிராவு
ஆ
செட்டா தரீங்களா?
செட்டு தான் எல்லாம் அப்படியே.
ம்
மெத்தையோட தானே?
இல்லாம
ஓ ஆஹா,
அறுபத்தெட்டு ரூபா அந்த மெத்த மட்டும் அறுபத்தெட்டு ரூபா.
இப்ப மெத்தை இவ்வளவு ஹைட்டா நல்லா இருக்கே. ஸ்ப்ரிங்கா?
ஆமா, எட்டு இன்ச்.
செம உயரம் தம்பி. இங்க வந்து பாரு, இந்த பக்கம் பாருடா, சைட்ல பாரு மெத்தைய.
ம் நல்லா இருக்கு.
செம ஹைட்டா இருக்கு, நல்லா
என்ன வருமா பிரபுதேவா? ம் நல்லா இருக்குமா இதுவும் பெட்டு. காசுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கும்.
இதெல்லாம் வாங்கிக்கலாம், தேவையில்லை.
இது என்ன இந்த பீரோஸ் மாதிரி?
இது என்ன விலைப்பா?
பதிமூணு ஐநூறு.
ம். மூடி கூட இப்படி கண்ணாடி இருக்கு ஈஸியா.
ஷோகேஸ் தான்.
அது ஷோகேஸ். இதோ இங்க ஏதாவது வச்சுக்கலாம் அழகா.
அது கதவு திறந்தா உள்ள நீ இப்ப பீங்க நான் தள்ளி விட்டுறாத.
இந்த பாருங்க, இங்க ஒரு டிராவு.
ம் கீழே ஒரு ஸ்டோரேஜ் இருக்கு.
ம் ரெண்டு டிரா ரெண்டு.
வா.
அம்மா திவான் சோஃபா கேட்டுக்கிட்டே இருந்தீல.
தம்பி, இதெல்லாம் என்ன விலை?
கிலோ பார்த்தீங்கன்னா நானூறு.
நானூறா?
நல்லா இருக்கா?
இல்லை.
மெமரி ஃபோம் உள்ளார உள்ள இருக்கிறது மெமரி ஃபோம்.
ஆ
ம்
இலவ பஞ்செல்லாம் கிடையாது நம்மகிட்ட.
சரி சரி. இது எல்லாமே விற்பனை தானா?
எல்லாமே சொல்லுவாங்க.
அம்மா திவான் சோஃபா கேட்டுக்கிட்டே இருந்தீல, திவான்.
கடவுளே, இது நாகப்பட்டினத்துல எங்க எனக்கு கிடைக்காம செஞ்சேன்.
பட்டர்ஃப்ளை அம்மா, பட்டர்ஃப்ளை திவான், பட்டர்ஃப்ளை திவான்.
இப்ப
அம்மா
காரைக்கால் வரைக்கும் அலைஞ்சிட்டு வந்து
அம்மா, நல்லா இருக்குமா?
இருபத்தோராயிரம். இதெல்லாம் ஒரே விலை தான்.
படுத்துக்கவையா?
சும்மா சாஞ்சு விட்டு டிவி பார்க்கலாம்.
இங்க வருமா இன்னொரு திவானு.
வந்ததுக்கு ஒண்ணுமே வாங்க மாட்டோம். நாளைக்கு நாளைக்கு தான் வந்து வாங்க போறோம்.
ஆ ஓகே.
இன்னைக்கு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாங்க வந்திருக்கோம். ஒரு
ம்.
ஃபோன் தான் மெயினா வாங்க வந்திருக்கோம்.
இதெல்லாம் ரேட்டு தனியாக போட முடியாதுங்க.
ஆ ஆமா ஆமா.
இதுக்குன்னா கூட கட்டில் பார்த்தீங்கன்னா கூட பிளேஸ் டேக் வச்சிடலாம். இதுக்கு எல்லாத்தையும் வந்து
நாளைக்கு சேர்த்தலாம்.
விற்பனைக்கு தான். நான் கூட அழகுக்காக வச்சுருக்கேன்.
ஆர்டிபிஷியல் இந்த பூச்செடி.
இதுல இருபத்தி நாலு பீங்கா.
அம்மா இது எவ்வளோமா இந்த செட்டு? ஐயோமா இது மாதிரி இருக்கு.
ஒரு கடையில எல்லாம் கிடைச்சிரும் போல இருக்கு நமக்கு.
ஆ,
மிஸ்கிர் ஓடியாந்துட்டு வந்துடலாம்.
அதான் ரொம்ப ஃபேமஸா இருக்குது.
நானூத்தி இருபத்தி நாலு எல்லாமே ஒரே விலையா இருக்கும். நல்லா இருக்குது.
அம்மா இந்த சோஃபாவை பாரேன்.
எல்லாம் அமேசான்ல.
நம்ம ரிவ்யூ சொல்றோம்.
ஹலோ,
பிளாட் பிளாட் திவான் இது பிளாட். நான் உட்கார்ந்து காட்டுற மாதிரி தான்.
பதினெட்டாயிரம் தாண்டி.
என்ன ரேட்டு இது?
பதினெட்டு. அதுவும் அது இருபது ரூபாக்குள்ள வந்துச்சு. ஆனா மெத்த நம்மள வாங்கி போட்டோம்.
அம்மா இந்த பாரு சோஃபா.
ஒரே இடம்
நம்மளே இது இப்பதானே வந்திருக்கு.
இந்த பாரு அம்மா, இந்த பாரு சோஃபா.
போய் உட்காந்து
இருமா, இந்த சோஃபா நான் இதுல உட்கார்ந்து காட்டுறேன்.
செவுத்தோரமா போட்டு
அம்மா இந்த பாரு சோஃபா. பிரேமாமா இந்த பாரு சோஃபா.
ம் வேணாம். இங்க பாரு, இந்த பக்கம்
ஓ ஒரிஜினல் பிரைஸ் என்ன?
ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி
இது பார்த்தீங்கன்னா அறுபத்தி அறுபத்தி மூணு வரும்.
அறுபத்தஞ்சாயிரத்துல.
ஃபாரஸ்ட் போட்டு.
ஆ நம்ம கீழே பார்த்தது ஒன்னே கால் லட்சம் சொன்னாங்க கீழே. கொஞ்சம் அது நல்லா இதை விட இது ஆனா தேவையில்ல, இன்னும் நல்லா இருக்கு. நமக்கு என்ன மரத்தை பத்தி தெரியாது.
எல்லாமே இங்க இருக்குமா?
அம்மா, நீ சொன்ன விலையில அறுபத்தஞ்சு ரூபாய். இந்த விலை தானே சொன்னேன் கேட்டேன்.
என்னம்மா இந்த சேரு?
இது என்ன விலைப்பா விலையா?
போய் அங்க போய் நின்னு.
அது இல்லை.
ஆ சரி.
ம். இந்த மாதிரி ரெக்டாங்கிள்லயும் ஆர்டிஃபிஷியல் கேக்டஸ்.
கார்னர்ல வைக்கிறது எல்லாமே ஒரே விலை தான்.
இந்த மாதிரி அழகா கேக்டஸ் ஆர்டிஃபிஷியல்.
நானூத்தி இருபத்தி நாலு. ஆ, அது கூட எனக்கு பிடிக்கல. அனுமா, இது நல்லா இருக்கு.
எவ்வளோ?
சோகேஸ் நானூத்தி இருபத்தி ஏழு, ஐநூறுரூபா.
பாரு, இலை மாதிரியே இருக்கலாமா? உண்மையான இலை மாதிரியே இருக்குமா?
ஆ,
போய் நெல்லு கூட.
இது என்னம்மா உண்மையான இலை மாதிரியே இருக்கு?
இந்த விலையை காணுங்க, விலையை காணும்.
அதான் இதான் ரேட் லிஸ்ட் பண்ணல. ஸ்கேனர் செக் பண்ணிட்டோம்னா.
ஓ, அங்க போனாதான்.
அம்மா, உண்மையான இலைமா.
இதுதான் நல்லா இருக்கு, இதுதான் நல்லா இருக்கு.
ஆ, இதுதான் நல்லா இருக்கு.
சொல்லாமல இந்த ஸ்டூலோட செட்டா வாங்கினா தாண்டி நல்லா இருக்கும்.
அம்மா, இந்த மாதிரி புத்தர் சிலை.
என்னை தேடி எப்பயும் புத்தர் வந்துட்டே இருப்பாரு. எங்க வீடு முழுக்க புத்தரா இருக்காங்க.
அம்மா, அம்மா, உண்மையான பூ மாதிரியே இருக்குமா?
அம்மா, சோகேஸ்குள்ள வச்சிடலாம் நல்லா நீட்டா.
ஆமா. அம்மா, இந்த பாரு, இந்த பூவை பாரு.
அது கூட எனக்கு பிடிக்கல, இது பிடிச்சிருக்கு.
இது பாருமா, இது என்ன வித்தியாசமா இருக்கு சோஃபா.
எங்க அந்த தலகாணி ஒண்ணு வச்சுட்டு இருந்தேன்.
தியேட்டர் சோ அம்மா
பரவாயில்ல, எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஈரோடு அளவுக்கு வராது, வர முடியாது.
அம்மா, இது என்னம்மா? பில்லோவா?
ம், பில்லோ எல்லாம் நானூத்தி சில்லற.
ம், நல்லா இருக்கா? ஆ,
ம், இது காட்டன், வேற ஒண்ணும் இல்லை. பட்டன் போட்டிருக்கு.
இது என்னம்மா? நல்லா தியேட்டர்ல இருக்கிற சோஃபா மாதிரி இருக்குத பார்த்தா.
பிங்க் கலர் பாரு.
எல்லாமே ஒண்ணுதான் சொல்லிட்டாரு. கேட்டது எல்லாமே ஒண்ணுதாம்மா.
அம்மா, பிரேமம்மா, அழுக்கால அதான் டிசைனு.
அனு, இந்த இந்த சோலோட போல இருக்கு எல்லாமே செட்டு. இந்த பேரு இந்த செட்டு முப்பத்தஞ்சாயிரம்.
சோபா இருந்தா அது
ஆஹ் இப்படி திருப்பி வச்சுக்குவாங்க.
நல்லா இருக்காமா பிரேமம்மா?
ஆஹ் இப்படி போட்டுக்க கார்னர் சோபா இப்ப நம்ம வீட்டுக்குலாம் இப்ப பொருத்தமா இருக்கும். ஆனா விலைய பாரு, ஐம்பத்தஞ்சு. இது செட்டா இப்படி திருப்பி வச்சுக்கணும் நம்ம.
என்ன பிரேமம்மா,
அந்த மரம் கிடையாது, அது அந்த சோபா. வீட்டுக்குள்ள உட்காந்து பேசும்போது இந்த புத்தர் ஒரு முன்னூத்தி நாற்பத்தஞ்சு. இந்த மாதிரி தலைவாணியாவது ஒண்ணு வாங்கிட்டு போயிட்டா பரவாயில்ல.
நல்லா இருக்கா அது?
சுமாரா தான் இருக்கு, ரொம்ப சப்பட்டையா இருக்கு.
சப்பட்டையா இருக்கேம்மா அது.
விலை
அம்மா, நல்லா இருக்காமா இதெல்லாம்?
எட்நூத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சுப்பா இது.
தலைவாணி. ஆ, நல்லா குஷன் நல்லா இருக்கா?
டியூரோஃப்ளெக்ஸ். ஆ, நல்லா இருக்கு. எட்நூத்தி இருபத்தஞ்சு டியூரோஃப்ளெக்ஸ் கம்பெனி நல்லா இருக்கு.
ம்
நாளைக்கு நாம வந்து வாங்கலாம்.
ம்.
ஃப்ளோர் என்னடி குட்டி டிவி எல்லாமே போட்டிருக்காங்க பாரு. விலை ஒரு லட்சத்தி இருபத்தி மூணு ஐநூறு ரூபாய்.
இல்ல.
பொங்கல் ஆஃபர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆ.